بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். குர்ஆனை ஓதத் தெரியாதவர்களுக்கு தமிழ் மொழியில். அத்தியாயம் 106, சூரத்துல் குறைஷ்.
இந்த Creativity சேனலில் குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்காக குர்ஆனில் உள்ள சூறாக்களை தமிழாக்கம் செய்ய முற்பட்டுள்ளோம். இந்த சூறாக்களை குர்ஆன் ஓத தெரியாதவர்களுக்கு கிடைக்கும் வரை ஷேர் செய்யுங்கள். முக்கிய கவனத்திற்கு, இதில் வரக்கூடிய ஆயத்துக்களை அப்படியே தமிழில் கொடுத்திருந்தாலும் சில உச்சரிப்புகள் அரபி மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் வித்தியாசம் இருப்பதால் அந்த உச்சரிப்புகளை இதில் வரக்கூடிய ஆடியோவை கவனத்தில் கொண்டு அதன்படி உச்சரித்துக் கொள்ளவும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم.